எந்த தொகுதியில் எம்பியாக தொடர்வது என்பதை மக்களை கேட்டு முடிவு செய்வேன் என காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் வயநாடு மற்றும் ரேபரேலியில் போட்டியிட்ட ராகுல் காந்தி இரு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றார். இந்நிலையில் வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக வயநாடு தொகுதிக்கு ராகுல் காந்தி வந்தார். மலப்புரம் மாவட்டம் எடவண்ணாவில் ரோட் ஷோ நடத்திய ராகுல் காந்திக்கு இருபுறமும் திரண்டிருந்த காங்கிரஸ் தொண்டர்கள், பொதுமக்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். பின்னர் கலந்துரையாடல் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய ராகுல் காந்தி, பரமாத்மாவே அனைத்து முடிவுகளையும் எடுப்பதாக பிரதமர் மோடி கூறுகிறார். ஆனால் அனைத்து முடிவுகளையும் அதானிக்கும் அம்பானிக்கும் சாதகமாகவே எடுக்குமாறு பரமாத்மா கூறுவது விசித்திரமாக உள்ளது என தெரிவித்தார். மேலும் தான் சாதாரண மனிதன் என கூறிய ராகுல் காந்தி, எந்த தொகுதியில் எம்பியாக தொடர்வது என்பதை மக்களிடம் கேட்டு முடிவு செய்வேன் என தெரிவித்தார். வயநாடு தொகுதியின் எம்பி பதவியை ராகுல் காந்தி ராஜினாமா செய்ய இருப்பதை கேரள மாநில காங்கிரஸ் தலைவர் சுதாகரன் உறுதிப்படுத்தியுள்ளார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பாக அக்கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி கேரள மாநிலம் வயநாடு மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி ஆகிய இரு மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு இரண்டிலுமே வெற்றியும் பெற்றார். இந்நிலையில் இந்த இரண்டு தொகுதிகளில் எந்த தொகுதியை ராகுல் காந்தி தக்க வைப்பார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருந்தது. இந்நிலையில் கல்பெட்டா பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கேரள மாநில காங்கிரஸ் தலைவர் சுதாகரன், ராகுல் காந்தி வயநாட்டை விட்டு வெளியேறுவது வருத்தமளிப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் இதன் மூலம் ராகுல் காந்தி ரேபரேலி தொகுதியை தக்க வைப்பது உறுதியாகியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.